இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி செஞ்சு காட்டுறேன். இது வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க எல்லாத்துக்கும். இதை வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிட கேட்க மாட்டாங்க. இதோட பலனை தெரிஞ்சுட்டாங்கன்னா அவங்க அடிக்கடி வாரத்தில் 2-3 தடவை செய்ய சொல்லி கூட கேட்பாங்க. செஞ்சு பாருங்க. இதே மாதிரி நான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இதுலேயே நான் 2-3 ரெசிபி பற்றி நான் பேசியிருப்பேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா subscribe பண்ணி Support பண்ணுங்க. வாங்க என் வீடியோக்குள்ளே போகலாம்.
உளுந்தங்கஞ்சி செய்யும்போது ஒரு பச்சை மிளகா, சீரகம், மிளகு போட்டுருவேன். போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கடைஞ்சி தாளிப்பேன். அப்புறம் இது சாம்பார் ஆகிட்டுருக்கு. இதுதான் morning breakfast.
Hi hello friends, இன்னைக்கு மார்னிங் எங்கள் வீட்டில் டிஃபன் என்ன உளுந்தங்கஞ்சி சாம்பார். உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து இளம் குழந்தைங்க இருப்பாங்களே, சின்ன குழந்தைங்க, அவங்கலேருந்தே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போனுக்கு ரொம்பவே நல்லது. காரம் பிடிக்காதவங்கெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் உளுந்தங்கஞ்சியெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து வாரத்தில் ஒரு நாள் எல்லாருமே எடுத்துக்கிட்டால் போனுக்கு நல்லது. அதில் நிறையவே கால்சியம், ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த காலத்துலேருந்தே நம்ம பெரியவங்க வந்து ஒரு சாப்பிட்றத ஒரு பழக்கமாக வச்சுருந்துருக்குறாங்க. கொஞ்சம் சாப்பிட ஒரு சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கும். எப்படி பொங்கல் சாப்பிட்றோம் அது மாதிரி நல்லா தான் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது மாதிரி வளர் இளம் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்துட்டே வாங்க. கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ உள்ள காலத்தில் எல்லாமே வந்து நிறையவே தேவைப்படும். ஏன்னா நம்ம சாப்பிட்றதுல எதுவுமே கரெக்டான ஒரு நல்ல சத்துக்கள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே ஃபெர்டிலைசர் போட்டு வளர்க்குறாங்க. அதனால் ஹெல்த்தியாக இப்போ சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம சின்ன வயசுலேருந்தே பழக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும் சாப்பிட்றதுக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா?
இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி சாம்பார் தான் மார்னிங் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாருங்கள். உளுந்து போட்டு கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டு வச்சுருவேன். வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிப்பேன். முள்ளங்கி சாம்பார் ஆகிட்டுருக்கு பாருங்க. வச்சு இது கூட வந்து நான் நல்லெண்ணெய் விட்டுருக்க போகிறேன். நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழ குழன்னு நல்லா இப்படி செஞ்சு முடிச்சுட்டு கூட இப்படி மசிச்சிங்கன்னா கொஞ்சம் இதாயிரும், சரிங்களா? அரிசியை பொறுத்து சில சமயத்தில் தண்ணி பத்தும், தண்ணி பத்தாமல் போயிடும், அதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சது வச்சுக்கலாம். நான்வெஜ் பிடிக்கலாம், நான்வெஜ் வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு கூட நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நாங்கள் சாம்பார் சாப்பிட்றோம். சாம்பார் கூட டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றாங்க. எப்படி இருக்குமா? டேஸ்டாக இருக்கா? சாம்பார் வேணுமா? சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா பசங்களுக்கெல்லாம் பிடிக்கும் சாப்பிட. பசங்களுக்கும் கொடுக்கலாம், சாப்பிடணும். பசங்களும் சாப்பிடணும். பொண்ணுங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, பசங்களுக்கும் சாப்பிடணும். எல்லாருக்குமே எலும்புங்கிறது முக்கியம், கால்சியங்கிறது முக்கியம். இப்போ உங்களுக்கு டைம் இல்லை, உளுந்து கஞ்சி செய்கிறதுக்குலாம் டைம் இல்லை, எல்லாம் இன்ஸ்டன்ட் எல்லாமே வந்துருச்சு இல்லையா? அது மாதிரி நீங்கள் வந்து உளுந்து, கருப்பு உளுந்து, பச்சரிசி இதை வந்து நீங்கள் லைட்டாக கழுவிட்டு லைட்டாக காய வச்சுட்டு நீங்கள் மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி பவுடர்ஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இது இப்படியும் சாப்பிட்லாம். கஞ்சி மாதிரி வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம். இது குழந்தைங்களுக்கு இருந்தே கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்க இருக்காங்களா, ஒரு வயசுலேருந்தே இந்த கஞ்சி கொடுக்கலாம். கொஞ்சம் லைம்பர் லிக்விடாக பெரியவங்களும் குடிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எனக்காக அரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து என்னைக்காவது தோன்ற போது அதை குடிச்சுப்பேன். அது மாதிரி இது மாதிரி நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுவும் நல்லாயிருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்த கஞ்சி செஞ்சால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பொங்கல் மாதிரி செஞ்சால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்து நீங்கள் கொஞ்சம் லிக்விடாக செஞ்சு கொடுத்து அதில் உங்களுக்கு பிடிச்ச சால்ட் வேணால் போட்டுக்கலாம், வேணால் நாட்டு சக்கரை போட்டு கூட கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. அது வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, +2லாம் படிக்கிறவங்கன்னா அவங்களுக்கு இது மாதிரி ஒரு காலைல ஒரு டம்ளர், வாரத்தில் ஒரு நாள் ஒரு டம்ளர் கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு வந்து நிறையா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அதனால் இது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லது.